வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்போ மனவளக்கலையில் 4 அங்கங்கள்னு சொல்லி மகரிஷி சொல்லுவாங்க. அந்த 4 அங்கங்களை பற்றி தான் இப்போ சிந்திக்க போகிறோம். அது என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு. இப்போ அகத்தவம், அகத்தாய்வு, குணநல பேரு, முழுமை பேர், இது மகரிஷி அங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அகத்தவம் பண்ணணும், அகத்தாய்வு பண்ணணும் அப்படிங்கும்போது நமக்கு குணநல பேர் கிடைக்கும் அப்படின்னு. சரி, அப்படி பண்ணினா நமக்கு எப்படி கிடைக்கும்? அப்போ எடுத்த உடனேயே நமக்கு நம்மளோட பர்சனாலிட்டி, அறிவாட்சி தரத்தை உயர்த்த முடியுமானா முடியாது. அதுக்கு முதல்ல வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒன்று என்னன்னா செல்ஃப் ரியலைசேஷன். அதுதான் குரு அழகா சொல்லுவாங்க, தன்னை அறிதல், தன்னை உணர்தல். அப்ப தன்னை அறிந்த தத்துவ ஞானி முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலேன்னு குரு சொல்லிட்டார். சென்னியில் வைத்த சென்னின்னா நமக்கு துரிய நிலை. அந்த துரிய நிலையில உட்கார்ந்து நம்ம தற்சோதனை பண்ணும் பொழுது அந்த துரியம் அப்படிங்கிற நிலை தான் நம்ம ஆகினையில நமக்கு புலன் கவர்ச்சி நீங்குது. அப்போ புலன் கவர்ச்சி அப்படிங்கிறது புலன் வழி வர்றதுதான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா புலன்கள் வழியாக தான் நம்ம மயக்க நிலை, மாயை அப்படிங்கிற மயக்க நிலை வருது. அப்போ புலன்கள் வழியாக கொண்டு வர்றது அது என்ன அப்படின்னா நமக்குள்ளே இருக்க அறிவா இருக்க இறைநிலையை மறைக்குது. இப்போ புலன்கள் ஆட்சி செய்யும் பொழுது அறிவு மறைக்கப்படுது. அப்போ நமக்கு அந்த 3 மலங்கள், மும்மலங்கள் மேலோங்கி எழுது. அதுதான் ஆணவம், கன்மம், மாயை. செய்கிறது நான் தான், இது நான் தான் நிகழ்த்துறேன், என்னால் தான் நடக்குது, அந்த ஆணவம் ஒரு ஈகோ. அப்போ மாயை அப்படிங்கிறது மயக்க நிலை, புலன்வயப்பட்ட நிலையில் அந்த மயக்க நிலை நமக்கு வருது. அப்போ அறிவு மேலோங்கி செயல்பட முடியல. அந்த செயல்பாடு நிலை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல நமக்கு தன்னை அறிதல். அதுக்கு தான் தன்னை அறிந்த தத்துவ ஞானி முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர். அப்போ முன்னால் நமக்கு இருக்கு அப்படின்னா அந்த வினைப்பதிவுகளை எப்படி நீங்கிறது? இப்போ வினைப்பதிவே தேகமாய் கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வினைப்பதிவை நீக்கினா தானே நமக்குள்ள உயிர் வந்து இந்த உயிர் உய்வதற்கு நான் உதவ போகிறேன் அப்படின்னு நம்ம தீட்சை கொடுக்கும்போது சொல்கிறோம், தவ நிலையில நம்ம கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்குள்ள இருக்க பதிவுகளை அவங்க நீக்கணும், அவங்கள அவங்க ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் தவம் மகரிஷி கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ அந்த தவ நிலை அதுதான் முதல்ல நம்ம பண்ணுற அகத்தவத்தில் முதல்ல நம்ம தவத்தில் பண்ணுறது ஆகினை, புலன் கவர்ச்சி நமக்கு நீங்குது. அப்போ அந்த ஆகினையை கடந்து துரியத்தில் இருக்கும் பொழுது, துரியத்தை நம்ம இறைநிலையின் நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த துரிய நிலையில இருந்து தான் நம்ம தற்சோதனை பண்ணணும். அப்போ முதல்ல அகத்தவம், மனசை நம்ம மன அலைச்சூழலை குறைத்து அகத்தவத்தில் துரிய நிலையில் இருந்து தற்சோதனை நம்மளை ஆராய்ச்சி பண்ணுறோம். அந்த தற்சோதனை பண்ணும் பொழுது தான் நம்மள்கிட்ட இருக்க வினைப்பதிவுகள், பதிவுகள் மட்டும் இல்லை, நம்ம தற்சோதனை காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் படுக்கிற வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், யாருக்கெல்லாம் நல்லது பண்ணோம், தீயது பண்ணோம், அது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடற்பயிற்சி காயக்கல்பம் பண்ணுறோம். பயிற்சி பண்ணும் பொழுது நம்மளோட பதிவுகள் நீங்குதுன்னு சொல்கிறோம். காயக்கல்பம் பண்ணும்போது உயிராற்றல் நம்மளோட ஜீவகாந்தம் நல்ல திணிவு பெறுதுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த அகத்தவம் மூலியமாகவும் தற்சோதனை மூலியமாகவும் நம்மளை நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குது. அதை கடந்து என்ன ஆகுது அப்படின்னா, பதிவுகள் நம்மள்ட்ட இருந்து பழைய பதிவுகள் நீக்கம் அடைஞ்சிட்டே இருக்கு. தீய பதிவுகள் எல்லாம் மாறுது, நல்ல பதிவுகள் இருந்தால் அது மேலோங்கி நமக்கு வந்துட்டே இருக்கு. அப்போ நம்மளை நம்மளே தவத்தில் இருந்து இருந்து தற்சோதனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இன்னும் நம்மளோட பதிவுகள் மாறுது. அப்படி தற்சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டோம், தவம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா, ஆரம்ப சாதகர்கள் ஆரம்பத்தில் இருந்த நிலையை கடந்து வரும் பொழுது நம்ம பண்ணுற எல்லாமே தீய பதிவுகளாக இருந்தால், நம்மள்கிட்ட தீய நிகழ்வு ஏதாவது ஒன்று வந்துட்டாவே, அந்த தீய எண்ணம் வந்தாவே இன்ட்யூஷனாக நமக்கு உள்ளுணர்வாக ஒன்று சொல்லும், இது தவறு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு. அந்த நிகழ்வு நமக்கு எப்போ நிகழுதோ அப்போ நமக்குள்ள பதிவுகள் மாற்றமடைந்து நாம் மாறிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அந்த ஒரு நிலைக்கு தான் இந்த தற்சோதனை நம்மளுக்கு பயன்படுது. அப்போ அகத்தவம் நாம் செய்யாமல் நம்ம அகத்தாய்வு செய்யும் பொழுது நம்மளை நம்ம ஆராய்ச்சி பண்ணாமல் மன அலைச்சூழலை குறைக்காமல் நாம் தற்சோதனைக்கு நம்மளை தகுதிப்படுத்த முடியாது. அதுக்கு அடுத்து என்ன கொடுக்குறாருன்னா குணநல பேர். இப்போ இந்த அகத்தவம் பண்ணி அகத்தாய்வு பண்ணும் பொழுது நம்மளோட பதிவுகள் மாறுது. அப்போ மாறும் பொழுது என்ன ஆகுது? குணநல பேரு, நமக்கு நல்ல குணம். அதுதான் நமக்கு மகரிஷி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மேலும் மேலும் நம்மளை வளர்த்துறதுக்கு அப்போ அதை பர்சனாலிட்டி, அப்போ நம்மளோட அறிவாட்சி தரம் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியுது. அப்போ அறிவாட்சி தரம் அது அப்படின்னா என்னது? ஆகாமிய கர்மம். சஞ்சித கர்மமும் பிராரப்த கர்மமும் சேர்ந்து தான் ஆகாமியம். அந்த ரெண்டு வினையும் நம்மள்ட்ட இருந்து நீங்குது. கருவமைப்பு வினை வந்த வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். இருவினையும் கூடி எழும் புகுவினை ஆகாமியம், ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம். இந்த விளைவுகளை, இந்த பதிவுகளை நாம் மாற்றுவதற்கு இந்த அகத்தவமும் அகத்தாய்வும் முழுமையாக நமக்கு உதவி புரியும். நம்மளோட தீய எண்ணங்களை நாம் மாற்ற முடியும். அப்போ அறிவாட்சி தரம் உயரும் பொழுது நமக்குள்ள நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். நம்ம சந்ததிகளுக்கும் அந்த எண்ணங்கள் கடத்தப்படுகிறது. அவங்களும் நல்ல ஒரு சந்ததியாக உருவெடுத்து மாற்றப்படுவார்கள். அப்போ அறிவாட்சி தரம் மேலோங்கும், நம்மளோட குணநல பேறு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம்தான் முழுமை பேறு. இப்போ இந்த நல பேறு வரும் பொழுது நம்ம நல்ல தவம் ஆழ்ந்து ஆழ்ந்து பண்ணும் பொழுது, நம்மளை நாம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது, தீய எண்ணங்கள் முழுமையாக நீக்கப்படும் பொழுது நல்லெண்ணமே மேலோங்கும். அப்போ குணநல பேறு நமக்கு நல்ல விதம் நமக்கு வர ஆரம்பிக்கும் பொழுது முழுமை பேருங்கிற இறைநிலையை நாம் எளிதாக அடைய முடியும். அந்த உயிர் எந்த நிலையில இறைநிலையிட்டிருந்து வந்ததோ அதே நிலைக்கு நம்ம பதிவு முழுமையாக நீங்கி அந்த வினைப்பதிவே தேகம் கண்டாய். அப்போ அந்த பதிவுகளை நீக்கி இந்த தேகத்தில் உயிர் இருக்க வரைக்கும் நம்மளோட பதிவுகள் எல்லாத்தையும் நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த உயிர் இறைநிலையை நோக்கி செல்லும் பொழுது எந்த ஒரு பதிவும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு சலனமற்ற நிலையில நம்ம துரியாதீதம் பண்ணும் பொழுது எப்படி சுத்த வெளியை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அந்த இடத்துல எப்படி எண்ணமற்ற நிலை நமக்கு கிடைக்குதோ அதே போல உயிரும் எந்த ஒரு பதிவும் அற்ற ஒரு நிலையை நோக்கி இறைநிலையை நோக்கி போகும். ஒவ்வொரு உலகில் உள்ள ஒவ்வொரு உயிருமே இந்த மாதிரி பதிவுகளை கடந்து போகும் பொழுது முழுமையான இறைநிலையை நாம் உணர முடியும். வாழ்க்கையில் நாம் நம்மை கடந்து இந்த 4 அங்கங்களிலும் சிறப்பாக நம்மளை மேம்படுத்தி இறைநிலையோடு நம்மை இணைக்க முயல்வோம். வாழ்க வளமுடன்.